இந்த வாழைக்கு உழவு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு உழவு தான் ஓட்டியிருக்கேன். ஒரு உழவுனா நான் சாதாரணமாக தெற்கு வடக்காக ஓட்டினாங்கன்னா அப்புறம் கிழக்கு மேற்காக ஒரு உழவு ஓட்டுவாங்க, ரெண்டு உழவு ஓட்டுவாங்க. எதுக்காகனா இந்த ரெண்டு இது வந்து கிழக்கு மேற்கு, கிழக்கு மேற்கு ஓட்டுறப்ப இந்த இடத்துல புல் வந்து இருக்கும். ஏன்னா பவர் டில்லரோ இல்லை எதையோ எந்த வண்டியாக இருந்தாலும் பக்கத்தில் விட முடியாது. அதனால் திருப்பியும் இந்த வாட்டத்தில் தெற்கு வடக்கில் குறுக்கு உழவுன்னு சொல்லுவாங்க, அதை ஓட்டி ஆகணும். இப்போ நான் வேறு மெத்தடில் ஓட்டி பார்த்துருக்கேன். kalis power வீடரில் குறைந்த இடத்துலையே திருப்ப முடியும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, முதல்ல 8 போல் முதல்ல கண்ணை சுற்றி அப்படியே ஓட்டிகிட்டே போயிருக்கேன். எப்படி இருக்குன்னா இப்படியே கண்ணை சுற்றி இப்படியே போயிட்டு திருப்பி வரப்போ அப்படியே 8 ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி போயிட்டுருக்கோன்னா திருப்பி வரப்போ இப்படி வட்டம் இப்படி பண்ணிவிட்டு முதல்ல கண்ணை சுற்றி அப்படியே ஓட்டிட்டேன். ஸோ ஓட்டினதுனால ஓரளவுக்கு இந்த வாழைக்கும் ரெண்டு வாழைக்கு இடையில இருக்கிற புல்லெல்லாம் உழவு ஓட்ட முடியுது. ஓட்டிட்டு அடுத்து எப்போதும் போல் கிழக்கு மேற்காக உழவு ஓட்டுறேன். ஸோ இப்படி ஓட்டுறப்ப நமக்கு ரெண்டாவது உழவு குறுக்க ஓட்டுற வேண்டிய உழவுல பாதி ஓட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதோட சாதக பாதகம் அப்படின்னு உழவுல தேவையில்லாமல் வண்டி ரெண்டு தடவை லோட் ஆகுது திருப்பி திருப்பி ஓட்டுறப்ப. பாதியாக நேரம் குறையுது. கண்டிப்பாக 8 போடுறது ஸ்ட்ரைட்டாக ஓட்டுறதை விட கொஞ்சம் சிரமந்தான். ஏன்னா வளைச்சி வளைச்சி ஓட்டணும், அதுவுமே பழகிரும். நேரம் குறைக்கிறோம், வேலை சும்மா பாதியாக குறையுது. இதை பற்றின கமெண்ட்டை போடுங்க. இது 8ஆக ஓட்டின உழவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெண்டாவது உழவு ஓட்டுறப்ப பாதி வளையத்திலேயே ஒரு 100 தடவை போயிட்டு போயிட்டு வரோம் அப்படின்னா 50 தடவை போயிட்டு வந்தால் போதும் அப்படிங்கிறது போல் நம்மளால் உழவு ஓட்ட முடியுது. நேரம் மிச்சம், டீசல் மிச்சம். டிஃப்ரென்ஷியல் இருக்கிறதுனால லைட்டாக கையை சுழட்டினாலே வண்டி திரும்பும். ஸோ ஒரு நின்ன இடத்துல ஒரு வீலை நிப்பாட்டி இன்னொரு இடத்துல அப்படியே சுழட்ட முடியும். அதனால் இது சாத்தியமாச்சு.